வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம், பர்த் சர்டிஃபிகேட் பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். Death certificate யாராவது வாங்காமல் விட்டுட்டிங்கன்னா என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, Death certificate வாங்குறதுக்கு வந்து நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போனீங்கன்னா டாக்குமெண்ட் ரைட்டர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா டெஸ்லாவில் போனீங்கன்னா அங்கே பெண்களாக இருந்ததுன்னா டெஸ்லா மூலமாக விண்ணப்பிச்சு பயன்படுத்திக்கலாம். இல்லை நோட்டரி லாயர்கிட்ட போனீங்கன்னா அவங்க Death certificate அஃபிடவிட்லாம் வாங்கிட்டு அவங்க உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா பழைய Death certificate வாங்காமல் வந்து லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வாங்காமல் நிறைய பேர் வெயிட் பண்ணிருக்காங்க. அதனால் லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வாங்கினா அவங்களுக்கு கருணை அடிப்படையில் வாரிசு பண்ணியோ இல்லை லீகலாக அவங்க டாக்குமெண்ட்லாம் வாங்குறதுக்கோ இல்லை நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஏதாவது பண்ணணும்னா அவங்களுக்கு தேவைப்படும். அதே போல் வந்து அவங்க சொத்துக்களெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாமே வந்து தேவைப்படும். இத்தனை இடங்களில் வந்து Death certificate நீங்கள் வாங்கிக்க முடியும். பழைய Death certificate வாங்காமல் விட்டுருந்தீங்கன்னா கூட போயிட்டு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதே போல் யாராவது காணாமல் போயிட்டு இருந்தாங்கன்னா கூட 7 வருஷத்துக்கு அப்புறம் கழிச்சிட்டு கூட அவங்களுக்கு லீகல் ஹையரில் அவங்க பேரை சேர்த்திக்கலாம். 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் அது பேர் சேர்த்த முடியும். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன். Thank you.